Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. விக்ரம் கதவனை திறந்து உள்ளே வர தமிழ் சற்று நடுக்கத்துடனே உள்ளே வந்தாள். அவன் தமிழை கண்ட நாள் முதல் இதுவரை பெயர் சொல்லி அழைத்ததை எண்ணி விடலாம். ஆனால் இன்று அவனின் கர்ஜனை அழைப்பில் சர்வமும் அடங்கி போனது தமிழுக்கு. உள்ளே வந்தவன் கண்களில் அலங்கரிக்கப்பட்ட படுக்கை அறை தெரிய அதனை அவன் இழுத்த வேகத்தில் அனைத்தும் சிதறி விழுந்தது. அதில் தொம்மென விழுந்தவன் தன் இரு கைகளையும் தலையில் வைத்து அமர்ந்திருந்தான். அந்த இடமே நிசப்தமாகி இருக்க தமிழின் இதயம் துடிக்கும் ஓசை அவள் காதின் அருகில் கேட்பது போல தோன்றியது. மெல்ல விழி உயர்த்தி விக்ரமை பார்த்தாள். விக்ரம் கீழே குனிந்த நிலையிலேயே, என்னாச்சு, எதுக்கு இந்த அழுக? அந்த அமைதியில் அவன் குரல் இன்னும் கம்பீரமாக ஒலிப்பது போல் இருந்தது தமிழுக்கு. தமிழ் கண்கள் கலக்கமாய் அவனை பார்க்க நிமிர்ந்து அவளை பார்த்தவன் கண்கள் அவளின் கண்ணீரில் நிலைக்க, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ அழுதா நான் ஒரு யூஸ்லெஸ்னு சொல்ற மாதிரி இருக்கு. Something is irritating me idiot என அவன் கூறும்போதே அவள் அழுகை கேவலாக வர, Vikram, what the hell is going on your mind என அவன் கை ஓங்க தமிழ் இரண்டடி பின்னால் நகர்ந்தாள். விக்ரம் அருகில் வந்தவன் அவள் அருகிலிருந்த கண்ணாடி மேஜையில் அடிக்க அந்த கனமான பெல்ஜியம் கிளாஸ் எங்கும் சுக்கு நூறாக சிதறியது. அதன் எதிரொலியாய் அவன் கையிலிருந்து குருதி வழிய தமிழ் அவன் அருகில் வந்தாள். அவளை விட்டு பின்னால் நகர்ந்தவன், இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல என அவளை பார்க்க, ஐயோ உங்க கையில ரத்தம் என தமிழ் பதறி இன்னும் அருகில் வர, இதை விட மோசமான வலிய உள்ள இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன், இது எல்லாம் என தன் கையை உதறி, the great business man விக்ரமோட மனைவி யாரோ ஒருத்தன் தோல்ல சாஞ்சு அழுதுட்டு இருக்கா, அதை என்னன்னு நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் இல்ல, பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல என்றான். அவன் ஒன்னு யாரோ ஒருத்தன் இல்ல. ஓ தென்? என்னோட உன்னோட என்றான் அழுத்தமாய். என் அத்தை பையன் என்றாள் அதே அழுத்தத்துடன். சோ நீங்க போய் அழுவீங்க அப்படிதானே மிஸ்ஸஸ் விக்ரமாதித்யன் என்றான் தன் ஒற்றை புருவத்தை மட்டும் தூக்கி. தமிழ் அவன் முகம் பார்க்க, சரி ஓகே, அப்படி இந்த நேரத்துல என்ன இங்க விட்டுட்டு போய் அழுகிற அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சு? தமிழ் அமைதியாய் நிற்க, நான் உன்னதான் கேக்குறேன். அவனின் அதட்டலில் தன்னையும் அறியாமல் அவள், நான் அவங்க கூட ஊருக்கு வரேன்னு சொன்னேன். ஓ என்றான் அவனின் ஆழ்ந்த பார்வையில் ஏன் என்ற கேள்வியுடன். நான் என்னால இங்க இருக்க முடியும்னு தோணல, ஏதோ சீக்கிரம் நீங்க நாம க கல்யாணம் என அவள் கூறி முடியும் முன் அவள் அருகில் நின்று இருந்தான்.
ம் என ஆழ்ந்து மூச்செழுத்து ரூமிலிருந்த ஃப்ரிட்ஜின் அருகில் சென்றவன் உள்ளே இருந்து ஜில்லென திரவத்தை தொண்டையில் சரித்து கொண்டான். பின் அதனை கையில் ஏந்தி கொண்டே, ம் அப்புறம் சொல்லு. தமிழ் அவனை பார்த்த பார்வையில் நான் என்ன கதையா சொல்றேன் என்ற பாவனைதான் இருந்தது. இப்போது மெதுவாய் அவள் அருகில் வந்தவன் அவள் கன்னம் பிடித்து இழுத்து, ஆமா பேபி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே உன்னை விட மாட்டேன். இப்போ ஃபுல் லைசன்ஸ் என்கிட்ட இருக்கு, இப்போ போய் என சிரித்தவன், இதுதான் நீ கடைசியா நம்ம பிரிவினைய பத்தி சொன்னதா இருக்கணும், புரியுதா என கோபமாய் அவள் விழி பார்க்க எப்போதும் போல் அவள் விழி சொல்லும் பாஷையில் கிறங்கியவன், உன்னை பார்த்த நாள்ல இருந்து இந்த கண்ணு தாண்டி என்னை இம்சை பண்ணுது, அப்படியே என்னை சுருட்டி உள்ள வைக்கிற அளவுக்கு. ஓ ஷிட், என்னோட பெரிய வீக்னஸ் இதுதான் போல என கட்டிலை எட்டி உதைக்க மீண்டும் ஒரு வலி. வலியில் அவன் கண்கள் சுருங்குவதிலேயே அவள் அவன் அருகில் வர, போதும், ஸ்டே தர். என்னை என்னடி பண்ணி வச்சிருக்க நீ? என்ன மறந்து உன் பின்னாடி நான் பைத்தியமா சுத்துற அளவுக்கு. You know, உன்னை நான் பார்த்த நாள்ல இருந்து நான் நானா இல்ல, என்ன உயிரோடு கொல்றடி ராட்சசி. இது விக்ரம் இல்ல, it's not me. இல்லனா என் பிசினஸ் நில ஆட்டம் கண்டும் உன்னை தேடி அங்க வருவேனா? இல்ல ஒருத்தன் என் சாம்ராஜ்யத்தையே அழிக்க காத்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் அதை பத்தி யோசிக்காம உன் கழுத்துல தாலி தான் கட்டுவேனா? இல்ல இந்த நொடி கூட நீ எவனோ ஒருத்தங்கிட்ட அழுது புலம்புறத பார்த்ததும் உன்னை எதுவும் பண்ண முடியாத என் மனச, என் கையால் ஆகாத தனத்தை நினைச்சு என காற்றில் தன் கைகளை குத்தினான். எது நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து இழுக்க வச்சதுடி? உன் குழந்தை மனசு, உன் கண்ணு, உன் பிடிவாதம், சேட்டை, இப்படி எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சு இப்போ இங்க வந்து நிக்கிறேன். ஆனா உனக்கு எந்த பாதிப்பும் இல்ல, அப்படிதானே? எப்ப பாரு போறேன் போறேன், அன்னிக்கும் அப்படிதான், இதோ இன்னிக்கும் அப்படிதான் என்றான் அருகிலிருந்த மேஜையினை தள்ளிவிட்டு. காதல், ஓ my God, இந்த வார்த்தை மேல எனக்கு ஈவன் அ சிங்கிள் பர்சன் கூட நம்பிக்கை இல்ல. ஏன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணின என் அப்பா அம்மா சொல்லும் போது கூட நம்பிக்கை வரல. காதல் கல்யாணம் அது எல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்னு சுத்திட்டு இருந்தவன் நான். நான் நினைச்சது தப்பு, இந்த உலகமே காதல்ங்கிற அச்சாணியில தான் சுத்துதுன்னு உன்னை பார்த்த அடுத்த நிமிஷம் உணர ஆரம்பிச்சேன். ஆனா உனக்கு நான் என்னோட காதலை உணர வைக்கல போல. இதோ இப்ப கூட உன்னை காத்து கூட போகாத அளவுக்கு கட்டி பிடிக்கணும்னு தோணுது, கிஸ் பண்ணணும்னு தோணுது. ஆனா உனக்கு எதுவும் தோணாது என்றான். இந்த நிலையிலும் அவளின் கண்ணீர் அவனை உருக்குலைய செய்ய துடிக்கும் இதழ்களில் முத்தமிட தோன்றும் எண்ணத்தை செயல்படுத்த முடியாமல் நிற்கும் தன் ஆற்றாமையுடன், ஆமா, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் என்ன தாண்டி பிரச்சனை? பணக்காரங்க காதலிக்க கூடாதா? அதென்ன அப்படி ஒரு நம்பிக்கை என் மேல எல்லாருக்கும்? நான் உன்னை முதல்ல பார்த்தப்ப எப்படி இருந்தேனோ இப்பவும் அப்படித்தான் இருக்கேன். ஆனா நீ நான் பார்த்த டார்க் சாக்லேட் இல்ல. என் கிட்ட வர நான் தொட்டா பயப்படுற பொண்ணு என் டார்க் சாக்லேட் இருக்க மாட்டா. டே ஆதின்னு என்கிட்ட வர ஏன் டார்க் சாக்லேட் நீ இல்ல.
இந்த ரெண்டு கண்ணுலையும் மொத்த காதலையும் தேக்கி கீழே அவ மாமா மக இருந்தும் எனக்காக மேல வந்து எனக்கான மொத்த காதலையும் அந்த ஒரு அணைப்புல உணர்த்திட்டு போன என் டார்க் சாக்லேட் நீ இல்ல என்றவனுக்கு அந்நாட்கள் வந்து போக தமிழ் நினைவுகளிலும் இருவரின் கடைசி கொடைக்கானல் இரவுக்கு இழுத்து செல்ல கண்களில் காட்சியாய் விரிந்தது. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல எங்கிருந்துடி இந்த பணம் வந்துச்சு? அப்படியே இருந்தாலும் நீ என் பொண்டாட்டிங்கிற நிலை மாறிடுமா என்ன? அப்புறம் எதுக்கு இந்த தாலி பிளா பிளா? ஒருவேளை நான் உன் புருஷன் அப்படின்னு இன்னும் உன் மனசுல பதிய வைக்கல போல என அருகில் வந்தவன் அதுவரை இருந்த தவிப்பு போய் தமிழ் உணரும் முன்னே அவள் இதழ்களை சிறை செய்தான். கணவனாய் அவனின் முதல் முத்தம் அவளின் மொத்த தயக்கத்தையும் உடைத்து செல்ல விரும்பிய அவனின் முத்தத்திற்கு மறுமொழி கொடுத்து கொண்டிருந்தாள் தமிழ். முத்தம் எவ்வளவு நொடிகள் நீடித்தன என இருவரும் அறியவில்லை. அவள் மூச்சுவிட சற்று விலக விக்ரம்தான் சுற்று முணர்ந்து அவளை தள்ளிவிட்டு பால்கனியில் சென்று நின்று கொண்டான். அவன் விட்டு சென்ற இடத்திலேயே தொம்மென அமர்ந்தவள் நினைவுகளில் எல்லாம் கொடைக்கானல் நாட்களே சுற்றி வந்தது. முதலில் முகமறியாதவனாய், பின் நண்பனாய், கடைசியாய் காதலனாய், இப்போது கண் முன்னே கணவனாய் என அவனின் ஒவ்வொரு செயலும் அவனின் காதலை சொல்லிட தமிழ் தன் தலையில் அடித்து கொண்டாள். தமிழு ரொம்ப சொதப்பிட்டு போல. ஆமா, இவன் ஏன் புருஷன், நான் ஏன் இவனை விட்டு போகணும்? அவனின் காதலுக்கு சளைக்காமல் நானும் அவனை விரும்பினேன் தானே. இல்லாமலா தன் வளர்ப்பு பொய்ப்பது போல் அவனை காண தனியாய் அந்த நடு இரவில் அவனிடம் சென்றேன். இதுவரை எதிர்த்து பேசாத தன் குடும்பத்தில் தன் தந்தையின் வார்த்தை மீறி அவனிடம் வந்தேன் என தன் எண்ணங்களில் தனக்குள்ளே சுழன்றாள். வெளியில் வந்த விக்ரமின் மனம் மட்டும் தன் கொதிப்பிலிருந்து அடங்கவில்லை. எதிலோ தோற்றது போன்ற பிரமை. எத்தனையோ பிசினஸ் டீல்களை தன் கண்ணசைவில் முடித்தவன் இவளின் ஒரு துளி கண்ணீரில் அவனின் மொத்த பிம்பமும் உடைவதை நம்ப மாட்டாமல் வானத்தை வெறித்தான். சற்று முன் அவனிருந்த மனநிலைக்கும் இப்போதிருக்கும் மனநிலைக்கும் எண்ணி பார்த்தது அவன் மனது. தமிழ் காரிடாரில் நடந்து செல்வதை பார்த்தவன் அவளோடு தனியாக கழிக்கப் போகும் நொடிகளை எண்ணி, ஏ பொண்டாட்டி, ரூம் தெரியாம எங்கேயும் போயிடாதடி என அவளை தேட, இங்க தானே வந்தா, எங்க போனா என விக்ரம் கண்கள் அலைப்பாய அவன் தேடுவதை பார்த்த அட்டெண்டர், சார் மேம் சாப் என அவள் ஸ்விம்மிங் பூல் சென்றதை சொல்ல அவனின் கன்னம் தட்டி நன்றி சொல்லி சென்றான். அந்த ஹோட்டல் பணியாள் அவனை வினோதமாய் பார்த்து வைத்தான். இதுவரை விக்ரமுக்கு வணக்கம் சொன்னால் கூட அவர்களை பார்க்காமல் தலையசைப்போடு செல்பவன் இன்று கன்னம் தட்டி செல்வதை பார்த்து மீண்டும் தன் கன்னத்தை தடவியபடி அவன் சென்றான். விக்ரம் ஸ்விம்மிங் பூலை நெருங்கிய அதே நேரம் தமிழ் யாரிடமோ பேசுவது கேட்க, யாரு கூட பேசுறா என்னும் போதே கயலின் குரல் கேட்கவும் பின் தமிழ் கேவலுடன் அவளிடம் சொன்ன வார்த்தைகளும் இவன் காதில் விழ விக்ரம் அங்கேயே உடைந்து போனான்.
What's wrong with her என தன்னையே கேட்டவன் அவளிடம் மட்டுமே தன் அடையாளம் தொலைந்து போனதை எண்ணி கண்களை மூடிக்கொண்டான். என் மேல இவளுக்கு ஒண்ணுமே இல்லையா என ஒரு மனது சொல்ல, உன் மேலே காதல் இல்லாமலா அன்று உன்னை அணைத்தாள்? உன் மீது காதல் இல்லாமலா உனக்காக சாவின் விளிம்பு வரை சென்றாள்? உன் மீது காதல் இல்லாமலா யாரென்றே தெரியாத நிலையில், தெரியாத ஊரில், புரியாத பாஷை என எதையும் யோசிக்காமல் உன் ஒருவனை மட்டுமே நம்பி இங்கு வந்தாள்? உன் மீது காதல் இல்லாமலா உன் அணைப்பில் நெகிழ்ந்தாள்? இதோ சற்று முன் நடந்த முத்தம் கூட அவளின் காதலை சொல்ல, என்ன தாண்டி உன் பிரச்சனை என எண்ணியவன் மனது கூட முத்தத்தின் மிச்சத்தை நினைத்து அசை போட்டது. எவ்வளவு நேரம் தன்னை அறியாமல் அவ்விடம் நின்றானோ தெரியவில்லை. குளுமையான காற்று தன் முகத்தில் மோத சுயம் பெற்று உள்ளே வந்தான். ரூம் அவனின் கோபத்தினை பிரதிபலிக்க திரும்பி தன் அவளை பார்த்தான். தமிழ் தான் விட்டு சென்ற அதே நிலையில் உறங்கிப் போனதை பார்த்து, இவளுக்கு இதே வேலையா போச்சு என அவளை தூக்கி படுக்கையில் போட்டு அவள் அருகில் படுத்தவன் அவளை நெஞ்சில் அணைத்தபடி, ஏண்டி என் மனசு எப்பவும் உன்னையே தேடுது? நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புறேன்னு வார்த்தைகளை கூட அடக்க முடியாதுடி. பின்ன எப்படி நான் உனக்கு சொல்லுவேன் என்றவன் அவளை தன்னோடு இறுக்கிக் கொண்டு, நீ கொடுத்த வலிக்கு மருந்தாவும் நீயே தாண்டி இருக்க என அவள் தலையில் தன் முகம் வைத்து அவனை அறியாமல் தூங்கிப் போனான். அவனின் சீரான மூச்சு காற்றை உணர்ந்து மெல்ல கண் விழித்தாள் தமிழ். அவனை விலக்கி படுக்கை விட்டு எழுந்து முதலுதவி பெட்டியை தேடி அதை எடுத்து வந்தவள் மடக்கிய வாக்கிலிருந்த அவன் கையினை பிரிக்க அது முடியாமல் போனது. மாமா ப்ளீஸ், உன் டார்க் சாக்லேட் பாவல்ல, மெதுவா கையை திற என அவன் முகம் பார்த்து கொஞ்ச அவனிடம் அசைவில்லை. டே வெள்ள பணியாரம், கையை திறடா என மனதில் நினைத்த மறுநொடி அவன் கைகள் சற்று தளர வேகமாய் மருந்திட்டு அவன் கையினை கட்டிவிட்டவள் கண்கள் கலங்க, ஏண்டா கூறு கெட்டவனே, கோபம் வந்தா என்ன அடிக்க வேண்டியதானே? நீ ஏண்டா இப்படி ரத்தம் வர அளவுக்கு உன்னை வருத்திக்கிற? அவ்வளவு கோபம் இருக்கிறவன் அப்புறம் ஏண்டா கீழே இருந்த என்ன மேல தூக்கி போட்டுக்கிட்டு தூங்குற என மேல பேச முடியாமல் தேம்பி அழுக விக்ரமிடம் சற்று அசைவு தெரிந்தது. அவன் அசைவினை பார்த்து வேகமாய் அவன் நெஞ்சில் முகம் வைத்து படுத்து கொண்டாள். மீண்டும் அவள் தலையில் தன் முகம் வைத்தவன் கண்கள் மீண்டும் ஒரு முறை திறக்க அரைகுறையாய் அவள் கட்டியிருந்த தன் கை கட்டுப்பட அதனை நிறைவாய் பார்த்து கண்களை மூடிக்கொண்டான் விக்ரம். இருவரும் விழிகள் மூடி முழித்திருந்தனர் அவரவர் காதலுடன். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.